செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 மார்ச் 2 ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் கொட்டி தீர்த்தது மழை. அதிகபட்சமாக தூத்துக்குடி மாவட்டம் பழைய தாலுகா அலுவலகம், அதாவது ஸ்ரீவைகுண்டம் தாலுகா அலுவலகம் 11 சென்டிமீட்டர், ராமநாதபுரம் ராமேஸ்வரம் 10 சென்டிமீட்டர், ராமநாதபுரம் ராமேஸ்வரம் தங்கச்சிமடம் 9 சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து 8 சென்டிமீட்டர், நாலுமுக்கு காக்காச்சி 7 சென்டிமீட்டர், மாஞ்சோலை மற்றும் ராமநாதபுரம் பாம்பன் 6 சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் சேர்வலாறு அணை மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் ராமநதி அணைக்கட்டு, தென்காசி மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் 5 சென்டிமீட்டர். 4 சென்டிமீட்டரில் ஒரு 6-7 இடங்களும், 3 சென்டிமீட்டரில் ஒரு 10 இடங்களும், 2 சென்டிமீட்டரில் ஒரு 15 இடங்களும், 1 சென்டிமீட்டரில் ஒரு 20-25 இடங்களும் பதிவாகி இருக்கிறது. இது அதிகாரப்பூர்வ மழைமானி உள்ள இடம். இதை இல்லாமல் இன்னும் நிறைய இடங்கள்ல மழை. இந்த மழை பதிவுக்கு பிறகு நிறைய மழை பொழிவு பொழிந்தது. தூத்துக்குடி மாவட்டத்தின் வடக்கு பகுதி விளாத்திக்குளத்தை ஒட்டியுள்ள பகுதியெல்லாம் பொழுது விடிந்த பிறகு காலை 8:30 மணிக்கெல்லாம் அதிக மழை. அதே போல தென் மாவட்டங்களில் தூத்துக்குடியை விட தூத்துக்குடி தெற்கு பகுதி ஆறுமுகநேரிக்கு தெற்கே எல்லாம் கனமழை. அதே போல பல்வேறு இடங்கள்ல மழைப்பொழிவு. இது அந்த மாவட்டத்தில் விளைவிக்கப்பட்டிருந்த அதாவது தானியங்களுக்கு ஒரு மிளகாய் மற்றும் பல்வேறு தானியங்களுக்கு பல்வேறு விவசாய பயிர்களுக்கு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது. விவசாயிகள் அனைவரும் மகிழ்ச்சியில் திளைத்தார்கள். நேரடியாகவே அனைவரும் நன்றி தெரிவித்தது நினைக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதில் பலர் பல்வேறு தானியங்களை நனைய விட்டு விட்டார்கள். மிளகாய் மிதந்தே விட்டது. மிளகாய் எல்லாம் உலர வைக்கப்பட்டிருந்தது. மிளகாயில் நிறைய இடங்களில் தண்ணீர் புகுந்து விட்டது. மல்லி நனைந்து விட்டது. பல்வேறு விளைபொருட்கள் நனைந்து விட்டது முன்னெச்சரிக்கை எடுக்காததன் காரணமாக. இப்போ இன்றைய வானிலை அறிக்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் வரைக்கும் மழை தொடர்ந்து கொண்டு தான் இருந்தது. தென்காசி மாவட்டத்தில் மழை சற்று முன், விருதுநகர் மாவட்டத்தில் சற்று முன் மழை. அதே போல இப்போ மதுரை மாவட்டம் திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதி கொடைக்கானல் மலைப்பகுதியை ஒட்டி, வத்தலகுண்டை ஒட்டி உள்ள பகுதியெல்லாம் மழை பொழிவு சற்று முன். வரக்கூடிய மணி நேரங்கள் இன்றைக்கு இரவு நாளை அதிகாலை வரை எங்கே மழை எதிர்பார்க்கலாம்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை. கடலோரத்துக்கு பெரிதாக மழை இருக்காது, நிறைவடைந்து விட்டது. ஒருவேளை இருந்தால் அது தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்ட கடலோரத்தில் மட்டும் இருக்கும். புதுக்கோட்டைக்கோ டெல்டாவிற்கோ வாய்ப்பு இல்லை என்றுதான் தெரிகிறது. இருந்தால் தூரலாம், வாய்ப்பில்லை. ராமநாதபுரத்துக்கு தெற்கே மட்டும்தான் இனிமேல் வரக்கூடிய மணி நேரங்களுக்கு மழை. அதுவும் தென்கடல் ஓரம் மட்டும்தான். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு உறுதியாக இருக்கு இன்றைக்கு இரவு மழை. நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி பகுதி மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகள், பாபநாசம் மற்றும் முண்டந்துறை பகுதி, அதே போல் செங்கோட்டை மற்றும் குற்றாலம், அதே போல் சதுரகிரி மலைப்பகுதி, தேனி மாவட்ட மலைப்பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதிக்கெல்லாம் இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்குது. நாளை அதிகாலையுடன் அந்த மழைப்பொழிவும் நிறைவடைந்துடும். ஆக நாளை 3ஆம் தேதியுடன் இந்த சுற்றின் மழைப்பொழிவு, இந்த காற்று சுழற்சி மழைப்பொழிவு நிறைவடைகிறது. காற்று சுழற்சி மாலத்தீவு பகுதியை விட்டு விலகி மேற்கு நோக்கி நகர்ந்து லட்சத்தீவிற்கு தெற்கு புறமாக அது மேற்கு நோக்கி நகர்கிறது. அதனால இரு காற்று இணைவுக்கு சாதகம் இல்லை. அதாவது நிலநடுக்கோட்டு நீராவி காற்றை பெருமளவில் காற்று அமைப்பு இல்லை. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஒரு புதிய சுழற்சி உருவாகியிருக்கு. அது புயலாக மாறி அப்படியே மடகாஸ்கர் நோக்கி போக போகுது. அதனால காற்று அங்கிருந்து கிடைக்க பெறவில்லை. வெப்ப நீராவி வரத்து தடைபெற்றது. ஆகையினால மழையின் தீவிரமும் குறைந்தது. இதே மாலத்தீவு பகுதியில் இருந்ததுன்னா வெப்ப நீராவி கிடைத்ததுன்னா மழை இருக்கும். ஆனால் காற்று வழங்கி கொண்டிருந்த அமைப்பு, பெற்றுக்கொண்டிருந்த அமைப்பு இப்போ வரத்தை துண்டித்து கொண்டு தனியாக ஒரு சுழற்சி தென்னரை கோளத்தில் மடகாஸ்கர் பகுதியை நோக்கி போகிற காரணத்தினால வெப்ப நீராவி வரத்து தடைப்பட்டது. மழைப்பொழிவு நின்று கொண்டிருக்கிறது. முற்றிலுமாக விலகிவிடும் நாளை காலைக்கு பிறகு. அப்புறம் என்னாகும்? வெயில் தான். எத்தனை நாட்களுக்கு? 10ஆம் தேதி வரை வெயில், 11ஆம் தேதி வரை, 11ஆம் தேதி மழை. எங்கே? தென் மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்களுக்கு தூறல் மிரட்டல். தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கு. 11ஆம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் மழை தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோர பகுதி, இலங்கை மற்றும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்டத்தில் ஆங்காங்கே தென் மாவட்டங்களுக்கு மட்டும் உறுதிப்படுத்தப்படுகிறது. 11இலிருந்து 15ஆம் தேதி வரை. அதில் 12, 13, 14 டெல்டாவிற்கும் தூறல் சாரல் நனைக்கும் மழைகள் தெரிகிறது, பரவலாக இருக்காது. ஆனால் இதுதான் இறுதி அறிக்கைன்னு போயிடக்கூடாது. கொஞ்சம் முன்னேறி காற்று சுழற்சி வந்தால் மழையாக மாறலாம். அது டெல்டாவிற்கு கொஞ்சம் கூடுதலாக கூட கொடுக்கலாம் தூறல் என்பது. தென் மாவட்டங்களுக்கு மிதமான மழையாக கூட மாறலாம். இதுதான் அறிக்கைன்னு போயிடக்கூடாது. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்த்து கொண்டே இருக்கணும்.
ஏன்னா காற்று சுழற்சி இப்போ இன்னும் சுமத்ரா தீவே வரல. சுமத்ரா தீவு வர்றதுக்கே 3ஆம் தேதி 4ஆம் தேதி தான் சுமத்ராவே வரும். 5, 6, 7 தேதிகளில் தான் அதுக்கு மேற்கு நோக்கி நகரும். 8ஆம் தேதி வாக்கில் தான் இன்னும் இலங்கைக்கு நெருக்கமாக வரும். 9 தேதியில் இலங்கைக்கு மழைப்பொழிவு கொடுக்கும். 10 தேதியில் நல்லா இலங்கைக்கு மழை, 11ஆம் தேதியிலிருந்து தான் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு கொடுக்கும். ஆகவே இன்னும் அந்த அமைப்பே இன்னும் வங்கக்கடல் பகுதிக்கே வரல. அதனால் வந்த பிறகு தான் அதோட தீவிரத்தன்மை தெரியும். இப்போ இருக்கக்கூடிய செட்டிங்கை பொறுத்து பிலிப்பைன்ஸ், அதாவது சரி மன்னிக்கவும், மடகாஸ்கர் பகுதி நோக்கி இந்த நிகழ்வு நகரப்புற காரணத்தினால அந்த தேதியில் 11ஆம் தேதியில் மடகாஸ்கர் பகுதியை விட்டு நிகழ்வு போயிடும் மாதிரி ஈர்ப்பு இருக்காது. இந்த இதோட கட்டுப்பாட்டுக்கு போகாது. கட்டுப்பாட்டை விட்டு விலகி இலங்கைக்கு மழைப்பிடிப்பை கொடுக்கும், தமிழ்நாட்டுக்கு மழைப்பிடிப்பை கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே நாம் சொன்னதில் எந்த மாற்றமும் இல்லை. 2 2 2 2ங்கிற நாட்களில் மழை. இப்போ 2ஆம் தேதி இன்றைக்கு மழை கொடுத்துருச்சு. அடுத்து 12ஆம் தேதி, அடுத்தது 22ஆம் தேதி, அடுத்தது ஏப்ரல் 2, அடுத்தது ஏப்ரல் 12, ஏப்ரல் 22, மே 2, மே 12, மே 22, இப்படி இரண்டால் முடியக்கூடிய எண்களில் வாய்ப்பு இருக்குது. இதில் 2ங்கிறது 2 கூட இல்லாமல் 3ஆக கூட மாறலாம், 4ஆக கூட மாறலாம் சில நிகழ்வுகள். காரணம், நிகழ்வு தென்னரை கோளத்திலிருந்து ஏதாவது ஈர்ப்பு இருந்தால் அப்போது ஒரு தாமதம் ஏற்படும். இதே மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் மாதத்திற்கு 3 சுற்று நிகழ்வுகள் உண்டு. இதில் ஏப்ரல் மே மாதத்திற்கு ஒன்று தலா வலுவான நிகழ்வு ஒன்று இருக்குது. இப்போது இன்றையிலிருந்து நாளை அதிகாலையுடன் நிலக போகிற இந்த மழைப்பொழிவுக்கு பிறகு எப்படின்னா வெயில் அதிகரிக்கும். அதாவது திங்கக்கிழமையிலேருந்து படிப்படியாக வெயில் அதிகரிக்கும். அதாவது 3ஆம் தேதியை விட 4ஆம் தேதி என்ன வெயில் கூடும், 5ஆம் தேதி என்ன வெயில் கூடும், 6ஆம் தேதி 7ஆம் தேதி 100 டிகிரியை எட்டும் ஈரோடு மற்றும் கரூர் மாவட்டத்தோட பரமத்தி இங்கே 100 டிகிரி எட்டும். திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டத்திலையும் காஞ்சிபுரம் மாவட்டத்தோட மேற்கு பகுதியிலையும் கொஞ்சம் வெயில் அதிகமாகும். திருத்தணிலையும் அதே போல் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்டத்தில் சமவெளி பகுதிகளையும் இந்த வெயில் வந்து வரக்கூடிய 6ஆம் தேதி 7ஆம் தேதி 100 டிகிரி எட்டலாம். எல்லா இடத்துலையும் 100 டிகிரி இல்லை, ஏதேனும் ஓரிரு இடங்களில். பிற இடங்கள்லாம் 100 டிகிரிக்கு கீழே தான் இருக்கும். 100 டிகிரியை தாண்ட வாய்ப்பு இல்லை. 6ஆம் தேதி 7ஆம் தேதி மட்டும்தான். அதுக்கப்புறம் மீண்டும் படிப்படியாக குறைய தொடங்கும். ஆக 36, அப்புறம் 37, அப்புறம் 38 ஆகும். அப்புறம் 2 நாள் 38 இருக்கும் செல்சியஸில். அப்புறம் 37ஆக குறைஞ்சிரும். எப்போது? 8ஆம் தேதி. 9ஆம் தேதி 36 ஆயிடும். அப்புறம் 35 ஆயிரும். மீண்டும் கிழக்கு காற்று வரும், கொஞ்சம் வெப்பம் குறைந்தே இருக்கும் 4 நாளைக்கு 5 நாளைக்கு. பிறகு மீண்டும் 16ஆம் தேதியிலேருந்து மீண்டும் வெப்பம் உயரும். அப்புறம் மீண்டும் 18ஆம் தேதி வாக்கில் மீண்டும் 100 டிகிரி எட்டும் 18, 19. அப்புறம் மீண்டும் படிப்படியாக வெப்பம் குறையும். பிறகு மழை 22ஆம் தேதி. இப்படித்தான் வானிலை இருக்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். அறுவடையை தொடக்கலாம். நாளையிலிருந்து பூச்சி விரட்டி அடிக்கலாம். எல்லா பணிக்கும் உலர்த்தலாம். எல்லா பணியும் நீங்கள் நாளையிலிருந்து செய்யலாம். விடைபெற்றது இந்த மழை. அடுத்த மழை 12ஆம் தேதி. இடையில் படிப்படியாக வெயில் அதிகரிக்கும். இரவு நேரம் வெப்பம் குறைந்து காணப்படும். நன்றி.